வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது கருப்பு உலர் திராட்சை. இதோட மருத்துவத்தன்மை எக்கச்சக்கம் இருக்குது. இதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, அயன் சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது, இன்னும் எக்கச்சக்க சத்துங்க இருக்குது. இது வந்து நம்ம லூஸ் மோஷன் போகாமல் படாத பாடுபட பாருங்க, மலச்சிக்கல். அதுக்கு இதை சாப்பிட்டா பரிபூர்ணமாகிடும். நீட்டாக உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மல பிரச்சனையே வராது. அதோட ப்ரெஷர்காரங்களுக்கு இதை சாப்பிட்டுட்டே வந்தால் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டு அந்தளவுக்கு பறந்து போயிடும். அடுத்தது நம்மளுக்கு வந்து ஒல்லியாக பிள்ளைங்கள்லாம் இருக்கும், என்ன சாப்பிட்டாலுமே அது வந்து அப்படியே தான் இருக்கும். திருப்பி வந்து நல்லா ஓரளவுக்கு போஷாக்காக இருக்காது. ஆனால் நீங்கள் டானிக் வாங்கி கொடுப்பீங்க, எது வாங்கி கொடுத்தாலும் அது வந்து கேட்காது. அது ஏன்னா அதுங்களுக்கு புரோட்டீன் சத்தே இல்லை, அயன் சத்து கிடையாது. அதனால் இந்த திராட்சை, இந்த உலர் திராட்சையை வாங்கி அதை கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்டு செம சூப்பராக ஆல் சைனிங்கோடு வரும். இது வாங்கி கொடுங்க. இப்படி பல எக்கச்சக்க ஒரு சத்துக்கள் வந்து அடங்கியது அந்த கருப்பு உலர் திராட்சை. மற்ற பழங்களெல்லாம் விட இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த உலர் திராட்சையை வாங்கி அதை வந்து காலையில் நைட்டு ஊற போட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு போட்டுருங்க. போட்டு ஊறட்டும். காலையில் எடுத்து அந்த தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு இந்த பழத்தையும் சாப்பிட சொல்லுங்கள். ஊறின பழத்தை சாப்பிட்டா பிள்ளைங்க நல்லா கும்முன்னு வந்துருங்க. அதோட சுகர்காரங்க, சுகர் வந்து பழங்களில் சுகர் வந்து இருக்குன்னு பா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த கருப்பு உலர் திராட்சையை வந்து சாப்பிட்லாம். காரணம் என்னென்னா அது வந்து பதப்படுத்திடுறாங்க, ஈரப்பசை இல்லாமல் பதப்படுத்துறதுனால அதில் இருக்க குளுக்கோஸு ரொம்ப குறைவாக போயிடுது. அதனால் வந்து அதை தாராளமாக அதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ப்ரெஷர்காரங்களும் சாப்பிட்டா ப்ரெஷரே உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மாத்திரை சாப்பிட்றதே குறைச்சிடலாம், அந்தளவுக்கு சரியாக போயிடும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பலனை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.